நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாயிரத்தி எப்படி வந்து எது மாற ஒரு அமைப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு காலகட்டமாக ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கருமா எப்படி செயல்பட போகிறது வாழ்க்கையில அடுத்த வரக்கூடிய சம்பவங்கள் எப்படி இருக்க போகிறது எந்த விஷயங்கள் எப்படி நடக்க போகுது ஷார்ட் டேம் எப்படி இருக்க போகுது அது மாதிரி விஷயங்கள் அக்டோபர் மாதம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் இப்ப பார்த்தீங்கன்னா சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரைய சனியாக கண்டினியூ பண்றார் குரு மூன்றாம் இடத்துல இருந்து கொஞ்சம் நல்ல விசேஷமான பலன்களை அதாவது விரைய சனியை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிய ஒரு அமைப்பை நல்ல அமைப்பை குரு கொடுக்குறாரு ஏன்னா யோகஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பாகிஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தையே பார்த்து பலுப்படுத்துகிறாரி மேஷ ராசிக்காரங்களுக்கு சில விரயங்கள் வந்து சுப விரயமாகவாக செய்வதற்கும் ஒரு யோகமான விஷயத்துக்கு சில விரயங்களும் சில டிராவல்களும் சில விஷயங்களும் செய்வதற்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கும் ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு ப்ளானிங்க்கும் குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து ஏழாம் இடத்தை பார்த்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாவஸ்தானத்தை பார்த்து பலுப்படுத்துகிறார் மேஷராசிக்கு அடுத்த ரெண்டு கிரகம் ராகு கேது எப்படி இருக்கிறான்னு பார்த்தா ராகு கண்டிப்பாக பதினொன்றாம் இடத்துல கேது ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக சகோதரர்களுக்காக சில லாப நோக்கக்காக குடும்பத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் பண்ணுறோம் செலவுகள் பண்ணுறோம் மெனக்கெடுதல் பண்ணுறோம் சொசைட்டியில் வந்து அடுத்த லெவல் ஆஃப் ஸ்டேட்டஸ்க்கு போவதற்காக சில விஷயங்கள் நாம் வந்து முயற்சி செய்து ரிஸ்க் ரித்து கடன்பட்டு போகிறோம் என்பதுதான் இந்த ராகு கேது விஷயங்கள் வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராகு கேது குரு இந்த நாலு பேரும் இப்படி ஒரு அமைப்பு என்னதான் ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகி ஐந்து மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு செலவோ செலவு விரயமோ விரயம் சுப விரயங்களுக்கு வேணுங்கிற திட்டங்கள் குழந்தைகள் அதாவது சிறு வயது நேராக இருந்தா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்ல வந்து அசௌரியங்கள் அலைச்சல்கள் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ் படிக்கிறதுல நடுத்தர வயதாக இருக்கிறவங்கன்னா நிறைய இடம் மாற்றங்கள் கொடுக்கல்வாங்கல்ல பிரச்சனை பணம் பற்றாக்குறை கையில பணம் வந்து இருபதாம் தேதியே காலியாயிடுது மீதி பத்து நாள் எப்படி தள்ளனே தெரியல பணம் வராதுக்கு முன்னாடியே செலவு காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக போகக்கூடிய அமைப்பாக வந்து காட்டுதுங்க இப்போ வந்து மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய செவ்வாயே பாருங்க ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்க தனக்காக என்ன செஞ்சுக்கணும் தனக்கு வேணுங்கிற வேலைகள்லாம் செஞ்சுக்கக்கூடிய விஷயத்துல திரவா தர்த்தியா போக்கஸ்டா விவரமா செய்யக்கூடிய அமைப்புகள் குரு பார்வையினால கொஞ்சம் இருக்கு நம்ம அடுத்தவங்களுக்காக அலைஞ்சது போது நம்ம சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாற ஒரு மாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அக்டோபர் மாதமாக இருக்கிறது அது குறிப்பாக ஒரு ஏழாம் தேதி ஃபர்ஸ்ட் வீக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் ஆஃப் அக்டோபர்லேருந்து புதன் சுக்ரன் எல்லாமே நல்ல இடத்துக்கு மாறுவார் புதனே வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து குருப் பார்வை பெறுவது பாத்தீங்கன்னா படிப்பு படிப்பு விஷயங்கள் டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்டேஷன் ரிலேட்டட் இமெயிலு சோஷியல் மீடியா அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு குரு பார்வை பெறுவதனால நல்ல முன்னேற்றம் கடன்பட்டு ஒரு ஒரு விரயம் பண்றது ஒரு வண்டி வாகனம் வாங்குறது ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கி போய் எஜுகேஷன் ஜாயின் பண்றது ஹையர் ஸ்டடிஸ் போறது வெளிநாடு போகிறது அது மாதிரி சில விஷயத்துக்கு கடன் விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் இது மாதிரி மீடியா கிரியேட்டிவ் ஃபீல்ட் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல குரோத் இருக்கக்கூடிய அமைப்பு சுக்கரனே பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு வரனால ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் சுக்கரன் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது ஆறாம் இடம் பன்னெண்டாம் வீடு கனெக்ட் ஆகும் பொழுது கடன் விஷயங்கள் சுப கடன்கள் உடல் உபாதைகள் சின்னது வந்து போகிறது ஜுவல் லோன் வைக்கிறது ஒரு வண்டி டாப் அப் லோன் வாங்குறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சு அது மூலமாக நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்திக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் கொடுக்கிறதுங்க ஸோ இந்த சுக்கரனின் பயிற்சி புதனின் பயிற்சி அக்டோபர் ஏழாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய அமைப்பு மிகவும் பரவாயில்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் குருவின் பார்வை பெறுகிறார் ஸோ ஒரு ராஜோகாதிபதி ஏழாம் இடத்துக்கு வர்றது ஒரு பங்குதாரர் மூலமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸ் நல்ல நல்ல தொடர்பு வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு ஸோ மேலோட்டமாக பார்க்கும் பொழுது முதல் வாரத்திலிருந்தே படிப்படியாக மேஷராசிக்காரர்களுக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு பணம் விரயங்கள் ஆனாலும் நல்ல விதத்துக்காக செலவு பண்ணக்கூடியது ரியல் எஸ்டேட் இடம் வண்டி வாகனம் அது மாதிரி விஷயத்துக்கு வாங்குறது சில ஃப்யூச்சருக்கு வேணுங்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சில யுக்திகள் இப்பவே பண்ணுறது அது மாதிரி ஒரு விஷயம் ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக அது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடிய மாதத்துக்களுக்கு பல மாதங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கட்டாயம் வந்து மேசராசிக்காரர்களுக்கு உண்டு குருவின் பார்வை வந்து புதன் மேல விழுகுது செவ்வாய் மேல விழுகுதுங்கிறதுலாம் அருமையான விஷயம் அதே சமயத்துல ஏழாம் இடத்தை வலுப்பாக்கறதுனால நண்பர்கள் சோசியல் லைஃப்ல அதிகமாக இம்ப்ரூவ் பழைய நண்பர்கள் கான்டாக்ட்ஸ் பழைய கிளைண்ட்ஸ் கான்டாக்ட் பழைய கொலீக்ஸ் கான்டாக்ட் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வருது வேலை மாற்றத்துல ஒரு மாதிரியான நல்ல விஷயங்கள் கொடுக்கறது அடு எதிர்காலம் திட்டம் போடுறது வெளிநாடு வெளிமாநிலம் போறதுக்கு பிளான் பண்றது பியூச்சர்ல வந்து நம்மளுடைய இரட்டிப்பு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் வளர்த்தி கொள்வதற்கான திட்டங்களை தீட்டுவது அது பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்குது இதில் பாருங்கள் செவ்வாய் மாதத்தின் இறுதி கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கே போறார் அதாவது எட்டு மேஷராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் ஏழாம் இருந்து எட்டுக்கு போறார் புதனும் எட்டுக்கு போறார் ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் கடைசம் ஸோ நடுவால் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்தில் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வருது அதை நீங்கள் செய்து கொள்ளணும் கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு செவ்வாய் போகுது புதனும் எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது சில விஷயங்கள் உடல் உபாதைகள் கடன்படுறதல் கொஞ்சம் நம்ம நினைக்கிற திட்டங்கள் கரெக்டாக வராமல் போகிறது வம்பு வழக்குகள் அது மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போவதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால இந்த மாதத்தின் மிடில் பீரியடு என்று சொல்லப்படுகிற செகண்ட் வீக் அண்ட் தேர்ட் வீக் நல்லா யூஸ் பண்ணிக்கணும் உபயோகிக்கணும் அதுக்கப்புறம் சில விஷயங்கள் தாமதமாகவும் ஸ்லோவாகவும் நடக்கிறக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற காரணத்தினால மாணவர்களா இருந்தாலும் சரி இளைய வயதினராக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி குடும்பஸ்தர்களா இருந்தாலும் சரி தொழிலதிபர்களா இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது வாரத்துக்குள்ள சில விஷயங்கள்லாம் வந்து நீங்க பிளான் பண்ணிக்கணும் ஏன்னா அடுத்த ஒரு அக்டோபர் கடைசி வாரத்திலிருந்து நவம்பர் சில வாரங்கள் வரைக்கும் ராசி அதிபதியே வந்து எட்டாம் இடத்துக்கு போறார் புதன்கிற ஆறாம் இட்டு அதிபதி எட்டுக்கு போகும்போது சில விஷயங்கள் வந்து நம்ம கையில் இல்லைங்கிற மாதிரி இருக்கும் தாமதங்கள் வரக்கூடும் ஸோ அதனால் முதல் மூன்று வாரங்கள் குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் அண்ட் தேர்ட் வாரத்தை உபயோகப்படுத்தி சில விஷயங்கள் நடத்தி சில அடுத்த லெவல் ஆஃப் வாழ்க்கையில் வேணுங்கிற ஒரு முன்னேற்றங்கள் எதிர்காலத்துக்கு வேணுங்கிற சில திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வெற்றி கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இது பொதுவான பலனிலே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தசையில் பிறந்திருக்கீங்க எந்த புக்தி எந்த நேரம் எந்த தேதியில பிறந்திருக்கீங்க வைத்து நீங்க எந்த லக்னம் என்ன நட்சத்திரம் வைத்து இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசனன் எப்படி என்ன தசை போயிட்டு இருக்கு என்ன புக்தி போயிட்டு இருக்கு என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு அதெல்லாம் வைத்து பார்த்து இந்த நம்ம பேசின இந்த பொதுவான கோச்சார அமைப்பு சனி பயிற்சி குரு பயிற்சி ரசபாய பயிற்சி சுக்கரன் பயிற்சிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மையான துல்லியமான பலன் எப்படி இருக்கு ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் ஒன் இயர் எப்படி இருக்கு எந்த மாதிரி விஷயங்கள் எப்படி திட்டமிடணும் ஒரு பாதையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது என்னங்கிறதெல்லாம் நல்லா தெரிந்து கொண்டு துல்லியமாக சயின்டிபிக் கஸ்டாலஜி முறையில பார்த்து அதற்கு தகுந்தமான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எழுதி எளிதில் வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இது பொதுவான பலன்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் ிப்போம் நன்றி வணக்கம்